ஆரம்ப காலத்துலேருந்து இன்னி வரைக்குமே பாம்பு விஷம் இருக்குல்ல, இருக்கிறதுலே the most poisonous venom in the world. First நம்மளுடைய அட்டாக் பண்ணுறதே நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் தான். அதுக்கப்புறம் சர்க்குலேஷன் மூலியமா எல்லா ஆர்கனுக்கு போயிட்டு வித்தின் மினிட்ஸ்க்குள்ள எல்லா ஆர்கனையும் ஃபெயிலியர் பண்ற அளவுக்கு பவர்ஃபுல்லானது பாம்பினுடைய விஷம். ஸோ பாம்பினுடைய விஷத்துக்கு இன்னி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து கண்டுபிடிக்கப்படலை. அதுக்கு பெஸ்ட் மெடிசன் எதுன்னு தெரியுங்களா? ஆராய்ச்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு பாம்பு விஷத்தை என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் விஷத்தை கலெக்ட் பண்ணிடுவாங்க. விஷத்தை கலெக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு சின்ன டோசேஜ், இப்போ தடுப்பூசி போடுறாங்க பாருங்க, செயற்கையாக கிருமி உருவாக்குற மாதிரி, அந்த மாதிரி செயற்கையாக கூட அந்த விஷத்தை ரீக்ரியேட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அதனுடைய ஒரு ஒன் பை எயித் அல்லது ஒன் பை டென்த்தினுடைய போர்ஷனை குதிரை உடம்புக்குள்ள செலுத்திடுறாங்க. நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, நல்ல ஸ்டாமினாவோடு இருக்கக்கூடிய ஒரு ஹார்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹார்ஸனோட உடம்புல இன்ஜெக்ட் பண்ணிடுறாங்க. இன்ஜெக்ட் பண்ணா அது என்ன பண்ணுது, அது போய் ஹார்ஸை டேமேஜ் பண்றது கிடையாது. அதுக்கு பதிலாக ஹார்ஸ்னுடைய உடலே, அதனுடைய பிளட்டே அதுக்கு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணுது.
ஓ, இட்ஸ் ஆன்டிபயோட்டிக்கா?
ஹார்ஸ்னுடைய பிளட்டே அதுக்கு இம்யூன் இம்யூன் ஆகுது. எப்படி இம்யூன் ஆகுது? அதுவே ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனோட ரத்தத்துலேயே ஆன்டிபாடி உற்பத்தி ஆகுது. எதுக்கு? இந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு. சில மணி நேரம் கழிச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ப்ராசஸ் ஒரு நாளோ ரெண்டு நாளோ அது எவ்வளோன்னு தெரியல, அது அது கொஞ்சம் டைம்க்கு அப்புறமா என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஹார்ஸ் உடம்புல இருந்து ரத்தத்தை எடுக்கிறாங்க. ரத்தத்தை எடுத்து அதுல இருந்து சீரமையும் பிளாஸ்மாவையும் தனியா பிரிக்கிறாங்க. அந்த சீரமையும் அந்த பிளாஸ்மாவையும் தான் பாம்பு கடிக்கு மருந்தா பயன்படுத்துறாங்க.
இது பாருங்க, எப்படின்னா வைரக்கல் தான் வைரக்கல்லை கட் பண்ணுன்ற மாதிரி பாம்பு விஷயத்தை பாம்பு விஷயம் அந்த விஷயத்தால் தான் எடுக்க முடியுன்ற.
அதாவது ரெண்டு ப்ராசஸ், டேரெக்டாக பாம்பு விஷத்துலேருந்தே மருந்து செய்கிறது ஒரு ப்ராசஸ். ஆனால் அது வந்து ரொம்ப அது வந்து நீங்கள் வந்து நிறைய செய்ய முடியாது. ஏன் நிறைய செய்ய முடியாதுன்னா பாம்பு விஷமே இவ்வளோ உண்டு, ஓகேங்களா? ஆனால் குதிரையினுடைய ரத்தம் வந்து நிறைய இருக்கு. இப்போ இப்போ ஆமா, இப்போ மனிதனே பிளட் டொனேட் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் பிளட் டொனேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா இவ்வளவு லிமிட் வரைக்கும் கொடுக்கலாம்னு ஒரு லிமிட் இருக்கு மனுஷ உடம்புக்கு. அப்போ குதிரை உடம்பு ரொம்ப பெருசு இல்லையா? ஸோ அப்போ அதனுடைய லிமிட் வந்து இன்னும் ஜாஸ்தி. ரெண்டாவது அதனுடைய ஸ்டாமினா ரொம்ப ஜாஸ்தி, அதனுடைய சர்க்குலேஷன் லெவல், அதனுடைய இம்யூனிட்டி லெவல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எந்த அளவுக்கு ஜாஸ்தினா விஷத்தையும் இன்ஜெக்ட் பண்றாங்க, அந்த விஷத்துக்கே அது சட்டை பண்ண மாட்டேங்குது,
அதான் ஹார்ஸ் பவர்னு பே பேர் வச்சிருக்காங்க.
ரைட்டுங்களா? சட்டை பண்ண மாட்டேங்குது. அது இம்யூனிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுது. இவங்க ஒன்றும் மெடிசன் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணல, அது ஆன்டிடோட் ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த ஆன்டிபாடியை அதனுடைய பிளட்ல இருந்து பிரிக்கிறாங்க. அந்த சீரமையும் பிளாஸ்மாவையும் வச்சு இவங்க மெடிசன் கிரியேட் பண்றாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ இதை வந்து பழங்காலத்து மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்மளோட ரெஃபரன்ஸ்லேயே குதிரை முகம் கொண்ட கடவுள் தான் கடவுள் தான் அஸ்வினி தேவர்கள் இருக்கே, ஓகேங்களா? அஸ்வினி நட்சத்திரம் சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அந்த பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏழு ச சக்கராஸ் இருக்கு பாருங்க. அந்த ஏழு சக்கரங்கள்ல அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய பகுதி வந்து எதுனா நம்மளுடைய த்ரோட் சக்கரா,
ஓ, ஓகே.
ஓகேங்களா? அதை வந்து அசுபதி, அந்த நட்சத்திரத்தினுடைய தூய தமிழ் பேர்.